எடுங்க எடுங்க, பாக்கெட் எடுங்க.
பாக்கெட் இருந்தாலும் எடுத்துருங்க, கிழிச்சு கொடுங்க.
கவர் பூரா அப்படியே வந்துடணுங்க, கீழே நிக்க கூடாது.
கேக்குறாங்க அப்படியே கொடுங்க, பாக்கெட் உடச்சு
மேல இருந்து போனா கொஞ்சம் மூச்சு அடைக்குமா?
மேல இருந்து கொட்டாதீங்க, மூச்சு விட முடியல. இங்கிருந்து கொட்டிடாதீங்க, உடச்சு மட்டும் கொடுங்க. அப்படியே நீங்க உடச்சு கொடுங்க, அங்கேயும் உடச்சு கொடுங்க. கீழே அவங்க நிக்கிறாங்க பாரு, சாமி கையில இந்தாப்பா, சாமி கையில் கொடுங்க. அப்படியே அவர் கையில ரெண்டு பேர் கையில கொடுத்தீங்கன்னா அப்படி போட்டு.
ஐயா கொட்டிட்டீங்களா? அது திருநீர்
அப்படியே சுத்தி போட்டுருங்க, சுத்தி.
ஐயா விஜயகுமார் ஐயா
நைவேத்தியம் கொண்டுவீங்களா? தண்ணி கொண்டுவீங்களா? கடத்துல கடத்துல
வாங்க தண்ணி நாம போட்டு தண்ணி வாங்க நாம.
அண்ணாமலையானுக்கு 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 அண்ணாமலையானுக்கு.
வாங்கி வைங்க,
இப்படி எல்லாத்தையும் காமிச்சுங்க.
போடுங்க, போடு போடு போடு. இது மேலே போடு, இந்த இது மேலே போடு, உச்சியில் உச்சியில் போடு, உச்சியில் போடு. போடு போடு போடு.
பாக்கெட்
பெரிய போட்டு இதா
போட வேணாங்க.
ஐயா ஒரே ஒரு ரெண்டு நிமிஷம் இருங்க, ருத்ராட்ச மாலை வருது, அப்படியே போட்டு விட்டுறலாம்.
சரி, நீங்க வேப்பிலையெல்லாம் ஓரமா போடுங்க.
சதீஷ்
ஆ அந்த பேப்பர்
சைடில் போடுங்க. அப்படியே சைடில் கொட்டி. ஐயா நீங்க நிக்கிற இடத்துல கொட்டி
கரெக்ட் பண்ணிக்கங்க.
வில்வம் இருக்கா? முடிஞ்சதா? இங்க இருந்து கொண்டு வந்தது இங்க வச்சது.
சாமி வில்வ என்னங்க அவுத்து போடுங்க, அப்படியே கட்டடம் ஓட்டுறது. ஒரு சைடுல தள்ளுங்க ஐயா.
அது போடுறதா? விக்னேஷ் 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 விக்னேஷ்
இறக்கி விடுங்க, இறக்கி விடுங்க.
துளசி மட்டும் எடுத்துட்டு
தம்பி, அங்கே வில் வேலைக்கு தானே பாரு, இதுல கவர்ல முடிச்சுங்களா?
எங்கப்பா போயிருக்காங்க?
வேப்பந்தலை இது வில்வம் மட்டும் போடுங்க.
வீட்டுக்கு போயிட்டாங்க. சும்மா இருங்க, நீங்க வேற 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 பாருங்க.
துளசி பூ போட வேண்டாம்.
பூவெல்லாம் உதறிட்டு எடுங்க.
ஏப்பா போடுங்க, இங்க போடுங்க, நீங்க போடுங்க. வேற கழுத்துல ருத்ராஜ
அப்படியே சுத்தி போட்டுருங்க.
சுத்தி நைவேத்தியம் கொண்டுறீங்களா? தண்ணி கொண்டுறீங்களா? கடத்துல கடத்துல
செம்பு இல்லையா?
வாங்க தண்ணி நாம போட்டு தண்ணி வாங்க நாம.
சாமி சாமி திருநீர் கொடுங்க.
போறான். மூச்சடைக்க கொஞ்சம் நில்லு, மேலே ஏறி அவ்வளோ முடிஞ்சுல, மேலே ஏறி மொத்தம் போட்டு.
மொத்தமாக போட்டு நில்லுங்க.
நில்லுங்க.
உயர்த்து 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 நில்லுங்க. ஐயா ஏறிக்கிங்க, ஐயா ஏறிங்க. அவர் வேறு வீடியோ எடுக்க
தீபார்த்தம் பண்ணிட்டு பண்ணிக்கலாம்.
கம்மி.
அண்ணே, கொஞ்சம் அமைதியா இருங்க, ஏன்னா அவர் தலையை மூடி மூடி திருப்பி திருப்பி திறந்து விடுங்க.
ஏன் முகம் பார்த்து
அதெல்லாம் பார்க்க முடியாது. போட்டு போட்டு போட்டு
கொடுத்து போட்டுரு.
போட்டு போட்டு.
இந்த இதில் நேரம் கிலோ
நில்லுங்க, சொன்ன கேளு. இல்லைம்மா.
சாமி கும்பிடுங்க. சர்வேசே.
சாமி கும்பிடு. அதை வாங்கிக்கங்க, சாமி கும்பிடு. வாங்குங்க அதை.
அண்ணாமலையானுக்கு, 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 அண்ணாமலையானுக்கு.
வாங்கி வைங்க அந்த பக்கம்.
இப்படி எல்லாத்தையும் காமிச்சுங்க.
போடுங்க, போடு போடு போடு. இது மேலே போடு, இந்த இது மேலே போடு. அப்படியே உச்சியில் உச்சியில் போடு, உச்சியில் போடு. ஆ, அங்கே போடு. போடு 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 போடு.
ஐயா பாக்கெட்டோட போட்டு.
பெரிய போட்டோ இதா
கீழே கொஞ்சம் போட்டது.
அஞ்சு பாக்கெட் தனியா இருக்குல்ல.
சார் நல்லா பிடிச்சேன். திருநீர் இருந்தா இந்த பக்கம் போடுங்க.
இப்படி வாங்க, இப்படி வாங்க. இந்த வேப்ப
எனக்கு போட வேணாங்க.
ஏன் ஒரே ஒரு ரெண்டு நிமிஷம் இருங்க, ருத்ராட்ச மாலை வருது, அப்படியே போட்டு விட்டுறலாம்.
சரி, நீங்க வேப்பிலையெல்லாம் ஓரமா போடுங்க.
சதீஷ்
ஆ, அந்த பேப்பர்
சைடுல போடுங்க.
கொட்டிடலாம்.
அப்படியே சைடுல கொட்டி. ஐயா நீங்க நிக்கிற இடத்துல கொட்டி கரெக்ட் பண்ணிக்கங்க. வில்வம் இருக்கா? முடிஞ்சதா? இங்க இருங்க கொண்டு வந்தது இங்க வச்சது. சாமி வில்வ பாத்துக்கங்க. என்னங்க அவுத்து போடுங்க, அப்படியே கட்டடம் ஓட்டுங்க. ஒரு சைடுல தள்ளுங்க ஐயா.
அது போடுறதா?
விக்னேஷ் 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 விக்னேஷ்
மட்டும் எடுத்துட்டு
தம்பி அங்க வில் வேலைக்கு தானே பாருங்க இதுல கவர்ல
எங்கப்பா போயிருக்காங்க?
வேப்பந்தலை இது வில்வம் மட்டும் போடுங்க. துளசி பூ போட வேண்டாம்.
பூவெல்லாம் உதறிட்டு எடுங்க.
ஏப்பா
போடுங்க, இங்க போடுங்க, நீங்க போடுங்க.
வேற கழுத்துல ருத்ராட்சம் எடுத்து போடுப்பா.
சிங்கராஜையா, சிங்கராஜையா சிங்கராஜையா.
என்ன எடுத்து போடுங்க.
எடுங்க எடுங்க, பாக்கெட் எடுங்க.
பாக்கெட் இருந்தாலும் எடுத்துருங்க, கிழிச்சு கொடுங்க. அப்படி உடச்சு உடச்சு கொடுங்க. அந்த கவர் பூரா அப்படியே வந்துடணுங்க, கீழே நிக்க கூடாது.
கேக்குறாங்க உள்ள.
அப்படியே கொடுங்க, பாக்கெட்டோட உடச்சு
இல்ல மேல இருந்து போனா கொஞ்சம் மூச்சு அடிக்குமா?
மேல இருந்து கொட்டாதீங்க, மூச்சு விட முடியல. ஏங்க, இங்கிருந்து கொட்டிடாதீங்க, உடச்சு மட்டும் கொடுங்க. அப்படியே நீங்க உடச்சு கொடுங்க, அங்கேயும் உடச்சு கொடுங்க. கீழே அவங்க நிக்கிறாங்க பாரு, சாமி கையில கொடுங்க. சாமி கையில கொடுங்க. அப்படியே அவர் கையில ரெண்டு பேர் கையில கொடுத்தீங்கன்னா அப்படி போட்டுக்குவாங்க.
ஐயா கொட்டிட்டீங்களா? அது திருநீர்
கொட்டுங்க.
எல்லாம் காற்றெல்லாம் காட்டுங்கப்பா.
சாமி
காற்றெல்லாம் காட்டுங்கப்பா, மாத்தி மாத்தி காட்டுங்கப்பா.
பேத்திக்கெல்லாம் வாங்க.
அழுவக்கூடாது சாமி அவரு. சாமி ஆமா, அழுவக்கூடாது.
கைலாசு நீ காமி.
பிணமான
சாமி யாரும் அழுதுறாதீங்க.
பூவு இருக்கா? விடுப்பு இருக்கா? ஐயா கொண்டாங்க.
பூவை சுத்தியில போடுங்க. மஞ்சள் இருந்தா மஞ்சள் தச்சுடுங்க. சந்தனம் இருந்தா சந்தன காப்பு போட்டு விடுங்க.
உட்காரு, உட்காரு.
அது போடாதீங்க, அது போடாதீங்க.
இல்ல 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 போடுல.
ஒரு அந்த ஓட்டையை அடைச்சு
செங்கல் ஒன்று எடுத்தாங்க. அந்த
சப்பட்டே ஒரு கல்லே கொண்டு
ஆமா, வச்சு மேலே மூடி.
இல்லைன்னா ஆலா பிளாக் ஒன்று எடுத்து வந்து மேலே வச்சிருந்தேன். மோடிக்கல் ஆறு கருங்கல் இருந்து பிளாட் பிளாட் இருந்தால்
கற்பனை கலந்த ஜோதி கருணையே உருவமாகி அற்புத கோலம் நீடி அருபெரும் சிறுத்தின் மேலான் சிற்பர வியோகமாகும் திருச்சிற்றம்பலத்துள் நின்று பொற்புற நடம் செய்கணும் பூங்களால் போற்றி போற்றி. சோதியே சுடரே சூழொளி விளக்கே சுரிகுழல் புலைமனை மணந்தை.
அருவாள் கொடு, அருவாள் பெருசா வேணுமா? அருவாள் கொடு.
அருவா இல்லையா?
இருக்கு, இருக்கு, இருக்கு.
இருக்கு இருங்க, அருவாள் இருக்குங்க, வாங்கிக்கோங்க.
போடுங்க போடுங்க போடுங்க, நான் தெளிக்கிறேன்.
சாமி. சாமி அருவாள் வாங்கிக்கோங்க. இருக்கு சாக்குல.
போடுங்க, போட்டு முடிச்சிட்டீங்களா? வைங்க.
காவாய் கனகத்திரளே போற்றி.
போற்றி போற்றி.
அரகர அரகர அரகரோ.
அரகர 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 அரகரோ.
வாழ்க அந்தணர் வானவரானினும் வீழ்கதென்புலம் வேந்தனும் ஓங்குக. ஆழ்கதி எல்லாம் அரணாமமே சூழ்க வையகம் துயதீர்க்கவே. வான்முகில் வளாது பெய்க, மலிவளம் சுரக்க,
மன்னன் கோள்முறை அரசு செய்க, குறைவில்லா உயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்கள் ஓங்குக, நற்றவம் மேன்மை.
அந்த சைடு போடு. சர்வீஸ் அந்த சைடு போய் போடுங்க.